மேய்ச்சல் நிலம் தேவை உள்ளிட்ட முக்கிய கோரிக்கையை வலியுறுத்தி கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் சார்பில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தின் சாலையில் மாடுகள் சுற்றித் திரிவதை தடுக்க தமிழகம் முழுவதும் கால்நடைகளுக்கு மேய்ச்சல் நிலம் தேவை, நவீன மாட்டுத் தொழுவம் தேவை உள்ளிட்ட ஐந்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கால்நடை விவசாயிகள் கலந்து கொண்டனர். மேலும் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திருநின்றியூர் தீனதயாளன், மாநில பொருளாளர் திருநீர்மலை கார்த்தி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழக அரசுக்கும் சென்னை மாநகராட்சிக்கும் நன்றி தெரிவித்து பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தாயுள்ளம் கொண்ட தமிழக முதல்வர் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தர வேண்டும் என்றும், தமிழகம் முழுவதும் உள்ள கால்நடை மேய்ச்சல் நிலங்களை மீட்டு தர வேண்டும், தமிழகம் முழுவதும் கால்நடை விவசாயிகளை கணக்கெடுத்து நவீன மாட்டுத் தொழுவம் அமைத்து தர வேண்டும், கால்நடைகளை பிடிக்கும்போது அபராத தொகையை ரத்து செய்ய வேண்டும், பால் கொள்முதல் விலையை உயர்த்தி தர வேண்டும், மாட்டு தீவனம் மானிய விலையில் வழங்க வேண்டும், கால்நடை விவசாயிகளுக்கு நல வாரியம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்கள் எழுச்சி உரை ஆற்றினார். மேலும் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில நிர்வாகிகள், மாநில துணைத் தலைவர் பாட்ஷாபாய் சேகர், மாநில செயலாளர் சரவணன், சட்ட ஆலோசகர் சுதாகர், கொள்கை பரப்பு செயலாளர் ராஜி, தலைமை நிலைய செயலாளர் சாய் கண்ணன், தகவல் ஊடக பிரிவு செயலாளர் சீனிவாசன் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் வடசென்னை மாவட்ட செயலாளர் பட்டாளம் பிரபு, மத்திய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் வில்லிவாக்கம் கணேஷ், திருவள்ளுவர் மேற்கு மாவட்ட செயலாளர் நைனி வெங்கடேசன், தென்சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் சீனிவாசன், தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் ராஜி, தென்சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் ராஜபிரகாஷ், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், திருவள்ளுவர் கிழக்கு மாவட்ட செயலாளர் முனியம்பிள்ளை, மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் பார்த்தசாரதி, திருவள்ளுவர் வடக்கு மாவட்ட செயலாளர் வேலு, காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வீரமணி, திருவள்ளுவர் மேற்கு மாவட்ட செயலாளர் வஜ்ரவேல், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் தினேஷ் உள்ளிட்டோர் சிறப்புரை ஆற்றினார்கள். கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், பாண்டி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து கால்நடை விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
உரிமை.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். யாருக்கும் கால்நடைகள் இங்கே, மேய்ச்சல் நிலம் எங்கே, கால்நடைகள் இங்கே, மேய்ச்சல் நிலம் எங்கே? வேண்டும் வேண்டும் எங்களுக்கு. தடுத்துப்பார், தடுத்துப்பார், தைரியம் இருந்தால் தடுத்துப்பார். அபராதமா, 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 அபராதம்.
பிடித்து வைத்தது மட்டுமல்லாமல் எங்களது ஒட்டுமொத்த கால்நடை.
இன்றைய தினம் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு அரசு கவனத்தை ஈர்க்கும் வகையிலே நடைபெற்றது. மிகப்பெரிய வெற்றி ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே வந்து பெருநகர சென்னை மாநகராட்சியில் வந்து பதினைந்து மண்டலங்களிலும் நவீன மாட்டுத் தொழுவம் அமைப்பு தந்ததற்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் பெருநகர சென்னை மாநகர மேயர் அவர்களுக்கும் எங்கள் தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் ஐந்து அம்ச கோரிக்கையை இங்கே வலியுறுத்தியிருக்கிறோம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று மேய்ச்சல் நிலம். மேய்ச்சல் நிலம் இல்லாமல் மாடுகள் சாலையில் சுற்றி திரியுது. முக்கியமாக சாலைகளில் மாடுகள் சுற்றி திரிவதை தடுக்கவே இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். மாட்டின் உரிமைகள் யா உரிமையாளர்கள் யாரும் மாடுகளை ரோட்ல விடணும் அப்படின்றதுக்காக மாடு வளர்க்கல, ஒரு தப்பான வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. மாடுகளுக்கு இடம் இல்லை, மேய்ச்சல் நிலம் இல்லை. மாடுகளுக்கு மேய்ச்சல் நிலம் தான் நாங்கள் வந்து மாடுகளை ரோட்ல விட வேண்டிய வேலை எங்களுக்கு இல்லை. நவீன மாட்டு தொழுவம் வேணும். இந்த மேய்ச்சல் நிலம் என்பது கடந்த ஒரு இருபது முப்பது நாட்கள் ஆண்டுகளுக்கு முன்பாக தான் எங்களுக்கு வந்து பறி போச்சு. அந்த மேய்ச்சல் நிலத்தை மீட்டெடுத்து இந்த அரசாங்கம் எங்களுக்கு தரணும். மாட்டின் தீவன விலை அதிகமாக இருக்கு, அதனால மாட்டின் தீவன விலையை குறைச்சி தரணும். பாலின் விலையை உற்பத்தி பண்ணி தரணும். அங்கங்க இருக்கிற கால்நடை விவசாயிகளை எங்க அதிகமா மாடு இருக்கோ அந்த இடத்துல மாட்டு இது மருத்துவமனை அமைத்து தரணும். ஆஹ் கால்நடை விவசாயிகளுக்கு என்று ஒரு நல வாரியத்தை அமைத்து தரணும். உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை நாங்கள் வந்து தமிழக அரசு கவனத்துக்கு வைக்கிறோம்.